வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு அமெரிக்கா எடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நடவடிக்கையை பற்றியான அப்டேட் பார்க்க போகிறோம். ஹெக்ஸெத் இவங்களோட டிஃபென்ஸ் செக்ரட்டரி, அதாவது பாதுகாப்புத்துறை அமைச்சர், இவர் சமீபமாக ஜெர்மனி போயிருந்தார். ஜெர்மனியில் தான் அமெரிக்காவுடைய ஆப்பிரிக்கன் கமாண்ட் அப்படின்ற படைப்பிரிவு இருக்குது. இந்த ஆப்பிரிக்காவை முழுக்க கவனிக்கக்கூடிய படைப்பிரிவு அங்கே தான் தலைமையகத்தில் இருக்குது. அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய இராணுவ தளபதிகளை சந்தித்த பிறகு அவருக்கு மூணு முக்கியமான விஷயம் அவங்க ஹைலைட் பண்ணுறாங்க. அது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, பாலிசி கன்ஸ்ட்ரைன்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு போகிறோம் ஆப்பிரிக்காவில், ஆனால் அங்கே இருக்கக்கூடிய நீங்கள் வச்சிருக்கக்கூடிய கொள்கைகள் அதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால எங்களால் ஃப்ரீயாக செயல்பட முடியல அப்படின்ட்டு. ரெண்டாவது எக்ஸிக்யூட்டிவ் ஓவர் சைட்டு. ஏதாவது ஒரு இராணுவ நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 7 லெவல் ஆஃப் அப்ரூவல் வந்து எங்களுக்கு எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்றது. மூணாவது, அமெரிக்காவுடைய கமாண்டோ படைப்பிரிவினரை நாங்கள் டிப்ளாய் பண்ணுறதுக்கு ஒரு யுத்த காலம் ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்களேன். சோமாலியாவில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 250 கிறிஸ்தவர்கள் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டாங்க அங்கே இருந்த ஒரு ISIS தீவிரவாத அமைப்பால். இந்த மாதிரியான சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கா கமாண்டோக்களை தரையிறக்கிறதுக்கு எங்களுக்கு உடனடியாக அனுமதி வேணும். அதுக்குமே பார்த்தீங்கன்னா நிறையா கால நேரம் எடுக்குது. எல்லாத்தையுமே நாங்கள் அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையில் கேட்டு தான் செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்றது தான். இப்போ trump ஒரு வழக்கம் போல் ஒரு அதிரடி அவரோட பாணியில் ஒரு ஆர்டர் ஒன்று போட்டிருக்காரு. அந்த ஆர்டர் படி இனிமே இருக்கக்கூடிய அங்கே தளபதிகள், அதாவது இந்த கமாண்டோடைய தளபதிகள், அதற்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய தளபதிகள் இந்த மாதிரி நேரத்தில் நேரடியாக முடிவெடுக்கலாம், எந்த விதமான ஒரு அப்ரூவலுக்கும் அவசியம் இல்லை அப்படின்றத ஒரு ஆர்டராக கொடுத்துருக்காரு. இது வந்து out side conventional battle field, அதாவது ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நாட்டில் ஏதோ ஒரு நடக்குது, இல்லை வளைகுடா நாடுகள் ஏதோ ஒன்று நடக்குது, ஆசியாவில் இருக்கக்கூடிய நிறைய தீவு நாடுகள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வரும். எந்த மாதிரியான இடத்துலையுமே நீங்கள் போய் பண்ணலாம், ஃப்ரீயாக ஆப்ரேட் பண்ணலாம். ரெண்டாவது ரேஞ்ச் ஆஃப் டார்கெட். இப்போ யாரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்கானிஸ்தான் காபூலில் கைப்பிடிக்கும் போது, இவங்க கைப்பற்றும் போது தாலிபான்கள் 2 நாள் கழித்து ஒரு மிக முக்கியமான தீவிரவாத தலைவனை வந்து கொன்னாங்க. அதுக்கு அந்த வெடிக்காத ஒரு ஆயுதம், அதாவது கிராவிட்டி லீஃப் வந்து அதில் பிளேட்ஸ் வச்சுருப்பாங்க. அதை பற்றி நம்ம ஒரு டீட்டெயிலான காணொலி போட்டிருக்கோம். துல்லியமாக ஒரு காரில் இருந்த ஒரு தீவிரவாத தலைவன் அல்புகாரின்னு நினைக்கிறேன், அவனை வந்து கொன்னாங்க. அது பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வரும், வெடிக்காது. ஏன்னா வெடிச்சதுன்னா உங்களுக்கு கொலாட்ரல் டேமேஜ், அங்கே சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் மேலேயும் இது பண்ணுறதுனால அந்த குறிப்பிட்ட தீவிரவாத தலைவனை குறி வச்சு அந்த மிசைல் அவங்க அனுப்பிச்சாங்க.
அந்த மிசைல் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதை ஹேமர்னு சொல்லுவாங்க, அது நேராக உள்ளே போய் கிழிச்சுக்கிட்டு அந்த கூர்மையான பிளேட்ஸ் அதில் இருக்கும். ஒரு ஆளை ஒரு 10-20 பீஸாக கட் பண்ணி தூக்கி போடக்கூடிய அளவுக்கு பவர் இருக்கும், ஆனால் வெடிக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுத்திருந்தாங்க. இப்போது அந்த குறிப்பிட்ட டார்கெட்டை குறி வச்சு அதன் பிறகு இவங்க 7 லெவல் ஆஃப் அப்ரூவல் அவங்களோட ஜாயின்ட் செக்ரட்டரியில் ஆரம்பித்து அவங்களோட உளவுத்துறையில் ஆரம்பித்து பல இடத்துல டிஸ்கஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. இனி அந்த தடையுமே நீக்கிட்டார். யாரை வேணால் இவங்க டார்கெட் பண்ணலாம் அப்படின்றது. இந்த கண்ட்ரோல் எல்லாமே சென்ட்ரலைஸ் பண்ணி வச்சிருந்தது பைடனுடைய அரசாங்கம். இன்ஃபேக்ட் நீங்கள் பைடனோட அரசாங்கம் எப்படி இதெல்லாம் ஆத்தரைஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒபாமா இரண்டாவது அரசாங்கத்தில் என்ன பண்ணாங்களோ அதோட காப்பி புக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு சேம் ப்ராசஸ் தான் இருந்துச்சு. ஸோ இராணுவம் சொல்லும் யாரை டார்கெட் பண்ணணும்னு சொல்லி, அதன் பிறகு இந்த மேலே போய் இவங்க 7 லெவலில் ஒரு ஒரு முறையும் டிஸ்கஸ் பண்ணி கடைசியாக எந்த அளவுக்கு போகலாம், என்ன பண்ணலாம், சட்ட ரீதியாக என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத அவங்களுடைய இராணுவத்தில் இருக்கக்கூடிய லாயர்ஸ், ஜட்ஜ் அண்ட் அட்வொகேட் ஜெனரல்ஸ்னு சொல்லுவாங்க, ஜாகுன்னு சொல்லுவாங்க, அவங்க எல்லாம் அப்ரூவல் கொடுத்த பிறகு மட்டும்தான் அதை பண்ண முடியும். எந்த மாதிரியான ஆயுதங்கள் யூஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையுமே மேலே இருந்து தான் டிசைட் பண்ணுவாங்க. இப்போ ட்ரம்ப் ஒரே ஸ்ட்ரோக்கில் கம்ப்ளீட்டாக மாற்றிட்டார். என்ன மாதிரியான ஆயுதங்கள், யாரை டார்கெட் பண்ணணும், எந்த ரேஞ்சு, அதன் பிறகு எப்போ தாக்குதல் நடத்துறது, எல்லாத்தையுமே அங்கே கீழே லெவலில் இருக்கக்கூடிய தளபதிகளுக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு அப்படின்றத பார்க்குறோம். எந்த விதமான அப்ரூவலும் தேவையில்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி த்ரெஷ்ஹோல்டையும் ரெடியூஸ் பண்ணியிருக்காரு. த்ரெஷ்ஹோல்டுன்றது நல்லா கவனிங்க. எந்த நேரத்தில் அமெரிக்காவுடைய படைப்பிரிவு எந்த ஒரு மாதிரியான சூழ்நிலையில அமெரிக்க படைப்பிரிவுகள் தாக்கணுன்ற முடிவை எடுக்கும் அப்படின்றது. இப்போ உதாரணத்துக்கு 2 அமெரிக்கா வீரர்கள் மேலே தாக்குதல் நடத்துது அப்படின்னா உடனடியாக விமானப்படை அனுப்புவாங்க. அனுப்பலாமா வேணாமான்றது அது 2ஆ 5ஆ 10ஆ அப்படின்றது இருக்கு. எந்த இடத்துல ட்ரிகர் ஆவீங்க நீங்க, உங்களுடைய எதிர்த்தாக்குதல் என்ன? இப்போ உதாரணத்துக்கு பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள்ள தினம் தினம் வந்துட்டு தான் இருக்காங்க, நம்ம இது பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் புல்வாமா அப்படின்றது ஒரு ட்ரிகர். இந்த லெவலில் நீங்கள் தாக்குதல் நடத்துனீங்கன்னா பதிலுக்கு உங்கள் நாட்டுக்குள்ளே பூந்து தாக்குதல் நடத்துவோம்னு சொல்றது தான் அந்த ட்ரிகர் பாயிண்ட். அதையுமே அந்த த்ரெஷ்ஹோல்டு நம்ம சொல்லுவோம், அதையும் இப்போ கம்மி பண்ணியிருக்காங்க. இப்போ இது பண்ணதில் ஆப்பிரிக்கன் கமாண்டுன்னு சொல்லக்கூடிய இவங்க இந்த படைப்பிரிவு சம்மந்தப்பட்டு தான் இந்த ஆர்டர் கொடுத்தாங்களா இல்லை எல்லா இடத்துக்குமா ஆர்டர் கொடுத்தாங்களான்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா அவங்களோட அனைத்து படைப்பிரிவுகள், பசிபிக் கமாண்டாக இருக்கட்டும், ஆப்பிரிக்கன் கமாண்டு, அட்லாண்டிக் கமாண்ட் எல்லாத்துக்குமே கொடுத்துருந்தாங்கன்னா நாளைக்கு சீன இராணுவம் அமெரிக்க கப்பல்கள் கிட்ட வந்து அத்துமீறினா அப்போ அந்த கப்பலில் இருக்கக்கூடிய தலைவர், அங்கே இருக்கக்கூடிய அதிகாரி, கடற்படை அதிகாரி ட்ரம்ப்புக்கு கேட்டுட்டு தான் அப்ரூவல் வாங்கிட்டு தான் பண்ணணும்னு கிடையாது. அவரே சில ஆக்ஷன்ஸை நேரடியாக எடுக்க முடியும். ஆனால் பசிபிக் கமாண்டுக்கு இவங்க கொடுத்தாங்களா இல்லையான்றது தெரியல. பட் ஆப்பிரிக்கன் கமாண்டுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஆப்பிரிக்கன் கமாண்டோடைய ஆக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ஆக்ஷன்ஸ் இருக்கும். ஒன்று டெலிபரேட் அட்டாக்கு, ஒன்று டிஃபென்சிவ் அட்டாக். டெலிபரேட்ன்றது இவங்களே தேர்ந்தெடுத்து ஒரு டார்கெட்டை இல்லை ஒரு தீவிரவாத கும்பலையோ யாரையோ தேர்ந்தெடுத்து அவங்கள தாக்குறது. இது பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பைடன் அரசாங்கத்தில், ஒபாமா அரசாங்கத்தில் 7 லெவல் ஆஃப் அப்ரூவல் இருக்கும். யார், என்ன, எதுக்கு, என்ன மாதிரியான ஆயுதங்கள் யூஸ் பண்ணுறது, இது எல்லாமே மேலே இருந்து ஒரு உத்தரவாக வரும். இதில் இராணுவத்தில் இருந்ததுனால சொல்கிறோம். கடுப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஆயுதங்கள் யூஸ் பண்ணணும், எப்படி போகணும் வரணும், இதெல்லாம் வந்து இராணுவம் முடிவு பண்ண. ஏன்னா அவங்களுடைய தொழில் அது. போர் தொழிலில் மிக முக்கியமான ஒரு பார்ட் வந்து என்ன மாதிரியான வெப்பன்ஸ் யூஸ் பண்ணணும், எந்த ஏரியாவை டார்கெட் பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. பட் இது ஒரு இராணுவத்தில் இல்லாத மேலே இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ்ட்டு வந்து இது இந்த ஆர்டர் வந்துச்சு அப்படின்ற போது எல்லாருக்குமே, இராணுவத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே கோபம் வரும். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு மிகவும் கோபப்படுத்தியது எங்களை. அதை பற்றி இன்னொரு நாள் நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். இந்தியாவிலேயே நடந்துச்சு அது ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி. இப்போ இந்த டெலிபரேட் ஆக்ஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா, அட்டாக்ல பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப தெள்ளந்தெளிவாக இது பண்ணுவாங்க. அவங்களுடைய ஜட்ஜ் அண்ட் அட்வொகேட் ஜெனரல்ஸ், அதாவது லாயர்ஸ் கிளியர் கட்டாக அங்கே ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் ஏதாவது வருதா, நம்ம மேலே ஏதாவது கேஸ் போடுவாங்களா, இது எல்லாத்தையும் கவனித்து பக்காவாக இது பண்ணி கொடுப்பாங்க. இப்போ அந்த ப்ராசஸை வந்து எடுத்துட்டாரு. இராணுவ தளபதி நினச்சா அவங்க ஒரு டெலிபரேட்டான தாக்குதலை உடனடியாக லான்ச் பண்ண முடியும். ரெண்டாவது டிஃபென்சிவ் தாக்குதல். இவங்க எங்கே இறங்கி எங்கேயோ ரோந்து, ஏன்னா அமெரிக்க ராணுவம் உலகம் முழுக்க இருக்கிறாங்க, எங்கேயோ இறங்கி ரோந்து போயிட்டு இருக்காங்க. அவங்க மேலே ஒரு தாக்குதல் நடந்தால் பதில் தாக்குதல் நடத்துறதுக்கோ இல்லை ஒரு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கோ உடனடியாக அதை இது பண்ணுறது. இதுக்குமே பார்த்தீங்கன்னா 2 லெவல் ஆஃப் அப்ரூவல் இருக்குது. ஸோ இப்போ 2, 7 எல்லாத்தையும் எடுத்துட்டு என்ன பண்ணமோ பண்ணுங்க அப்படின்றதுக்கான யாரை டார்கெட் பண்ணணும், என்ன பண்ணணும், எப்போ நீங்கள் டார்கெட் பண்ணுவீங்கன்றது எல்லாத்தையுமே இவர் வந்து இப்போது ட்ரம்ப் வந்து டவுன்லோட் பண்ணிட்டார். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமெரிக்காவுடைய கடற்படை, விமானப்படை மற்றும் தரைப்படை மூணோடைய ஜட்ஜ் அண்ட் அட்வொகேட் ஜெனரல் தலைமை அதிகாரிகளை ஒரே நேரத்தில் ஃபயர் பண்ணியிருக்காரு ட்ரம்ப். 3 புது ஆளுங்களை கொண்டு வந்திருக்காரு, புது ராணுவ அதிகாரிகளை கொண்டு வந்திருக்காரு. அதே சமயம் மாற்று பாலினத்தினர் இது இராணுவத்தில் இருக்கக்கூடாதுன்ற உத்தரவை போட்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய மாற்று பாலின வீரர்களை அவங்கள எல்லாத்தையுமே இப்போ ஒரே நேரத்தில் எடுக்கிறாங்க. இந்த ஒரு மாத காலத்துக்குள்ள இனிமே அமெரிக்க இராணுவத்தில் ஆண் மற்றும் பெண் இருபாலர் தான் இருக்கணும் அப்படின்ற உத்தரவையும் போட்டிருக்காரு. இப்போ இதை ஏன் இந்த டைம்ல பண்றாங்க அப்படின்ற போது இதுக்கும் நிச்சயமா ஜியோ பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்கு. ஆப்பிரிக்கன் கமாண்டோடைய மெயின் டார்கெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அல் கொய்தா ISIS ஒரு மாற்று வடிவமாக இருக்கக்கூடிய அல் ஷபாப் அப்படின்ற ஒரு தீவிரவாத அமைப்பு. இது சோமாலியாவில் இயங்கிட்டு இருக்காங்க. ஒரு மாத காலம் முன்னாடி குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைங்க, பெண்கள் உட்பட ஒரு 230 பேரை சர்ச்சுக்குள்ளே வச்சு சுட்டு கொன்னாங்க இவங்க. ஸோ இந்த தீவிரவாத அமைப்பு ரொம்ப ஆக்டிவாக இருக்குது சோமாலியாவில். இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இப்போ முழு சுதந்திரத்தை வந்து ட்ரம்ப் கொடுத்துருக்காரு.
அங்கே இருக்கக்கூடிய இராணுவ தளபதி, அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய தளபதிகள் நேரடியாக இவங்க மேலே விமானப்படை அனுப்பிச்சு தாக்குதல் நடத்தலாம். கம்ப்ளீட் ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாவது மிக முக்கியமான ட்விஸ்ட் இந்த ஸ்டோரி அப்படின்றது ஹவுத்திகள். இப்போ ஹவுத்திகள் கடந்த ஒரு வருடமாக 36க்கும் அதிகமான சரக்கு போக்குவரத்து கப்பலை டார்கெட் பண்ணாங்கன்றதை நம்ம பார்த்தோம். அந்த பைரேட் தாக்குதலாம் நடந்துச்சு. அந்த டைமில் உதவிக்கு போய் காப்பாற்றின ஒரே கடற்படை யாருன்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலே இந்திய கடற்படை தான். அங்கே இருக்கக்கூடிய ரொம்ப அருகில் இருக்கக்கூடிய ஜிபூத்தியில் சீனாவுடைய கடற்படை தலைமை இருக்கு. சைனீஸ் ஃபேன்ஸ் இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய சீனாவுடைய விரும்பிகள், சீனாவோட அனுதாபிகள் கொஞ்சம் நல்லா கேளுங்க. உலகத்தோடைய மேரிடைம் ரூல் படி ஒரு கப்பலுக்கு ஆபத்துனா அந்த கப்பலுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய, இருக்கிறதுல நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கப்பல் தான் போய் அங்கே உதவி செய்யணுன்றது உலகத்தோடைய சர்வதேச விதி. அந்த ஹவுத்திகள் தாக்குன கப்பல் முழுகிட்டு இருக்கும்போது அங்கே சைனாவுடைய கப்பல் தான் மிக அருகில் இருந்துச்சு. ஆனால் இவங்க ரெஸ்கியூக்கு போகல. அதுக்கு ரொம்ப தொலைவில் இருந்த இந்திய கடற்படை தான் போய் அந்த கப்பலை ரெஸ்கியூ பண்ணாங்க. இவங்க உடனடியாக தங்க கப்பலை நவுத்தி கொண்டு போய் ஜிபூத்தில் நிறுத்திக்கிட்டாங்க. இது நாள் வரைக்கும் Yemen, Gulf of Yemen, Oman பகுதிகளில் எந்த இடத்துலையுமே சீனாவுடைய கப்பல்கள் வந்து யாரையும் காப்பாற்றினதா சரித்திரமே கிடையாது. சீன அனுதாபிகளுக்கு ஒரு அன்பான ஒரு இது என்னன்னா, கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க. எத்தனை கப்பலை வச்சுக்கிட்டு இருக்கோம், என்ன இதை வச்சுக்கிட்டு இருக்கோன்றது கிடையாது. சண்டை போடுறதுக்கான தெம்பு வேணும், சண்டை போடுறதுக்கான தைரியம் வேணும், அதற்கான பயிற்சி வேணும், அதற்கான திறனும் வேணும். அது இவங்களுடைய இராணுவத்தில் இல்லை அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இது நான் ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிளே உங்களுக்கு காமிச்சேன். ஓகே, இப்போ ஹவுத்திகள் நடத்தின தாக்குதலில் கல்ஃப் ஆஃப் ஒமான் பகுதிகளில் இருக்கிறதுலே அதிகமான ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் சரி இன்டர்செப்ஷன் பண்ணது இந்தியாவுடைய கடற்படை. இந்தியாவுடைய மெரைன் கமாண்டோஸ் போய் ஒரு சொமாலியாவோட பைரேட் ஷிப்பில் இறங்கினதை பார்த்தோம். அதன் பிறகு தாக்குதல், அவங்கள வந்து தாக்குதல் நடத்தி அவங்கள கைது செய்து மும்பைக்கு கூட்டு வந்ததை பார்த்தோம். ஸோ இந்த இடத்துல ஹவுத்திகள் மேலே அமெரிக்காவுடைய கடற்படை பெரிய லெவலில் தாக்குதல் நடத்தலை. ஒரு சில இடத்துல மட்டும்தான் அவங்க பதில் தாக்குதல் நடத்தினாங்க. இன்ஃபேக்ட் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் மேலேயே ஹவுத்திகள் வந்து ஏவுகணை இது பண்ணாங்க, ஏவி விட்டாங்க. அந்த ஒரு தாக்குதல் சீ ட்ரோன் தாக்குதலில் கூட பெரிய லெவலில் பண்ணல. ஏன்னா பைடன் அரசாங்கத்தை இதோடைய முடிவு எல்லாமே அவங்க கையில் இருந்துச்சு. அன்னைக்கு இருந்த டிஃபென்ஸ் செக்ரட்டரி அந்த ஆந்தனி பிளிங்கன் இல்லை அமெரிக்கா உள்ளே வரக்கூடாது, வந்தால் இந்த போர் அதிகமாகிடும் அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு அதை வந்து உள்ளே வராமல் பார்த்துக்கிட்டாரு. இப்போது அந்த ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அல் ஷபாப்க்கும் சரி, ஹவுத்திகளுக்கும் சரி, எனவே பார்த்தீங்கன்னா ஈரானுக்குமே இது ஒரு செக்க, ஒரு உளவியல் ரீதியான இதை தாக்கத்தை வந்து கொடுத்துருக்காரு ட்ரம்ப். எங்கிட்டலாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நாளைக்கு நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு போகும்போது தாக்குதல் நடத்தினா ஆமாம் நான் என்கிட்ட கேட்டு பண்ணல, இராணுவம் அவங்களுக்கு சுதந்திரம் இருக்குது முடிவு எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இனி ஹவுத்திகள் வாலாட்டக்கூடாது அப்படின்றதுல ஒரு செக்காக தான் இவங்க வச்சுருக்காங்க. ஹவுத்திகள் இதை மீறினாங்க அப்படின்ற போது நிச்சயமாக அமெரிக்காவுடைய கடற்படை விமானப்படை ஒரு தாக்குதல் நடத்துவாங்க.
அந்த தாக்குதல் நடத்துறதுக்கு ட்ரம்ப்போடைய அந்த டிப்பிக்கல் ஸ்டைல், நான் ஒரு பெரிய வல்லரசு, என்கிட்ட எல்லா வலிமையும் இருக்கு, இதெல்லாம் என்னால் பண்ண முடியும், அதனால நீ கம்முன்னு இரு அப்படின்னு சொல்லி அந்த அமைதியை விலைக்கு வாங்குறது. அந்த ஒரு மெசேஜை தான் அல் ஷபாப் அல் கொய்தாக்கும் கொடுத்துருக்குறாங்க. அதே சமயம் இங்கே இருக்கக்கூடிய ஹவுத்திகளும் கொடுக்குறாங்க. நாங்கள் நினைச்சா அப்படின்ற ஒரு இதை, ஒரு அழுத்தத்தை அங்கே ஈரானுக்கும் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஓகே, இது ரிலேட்டடாக 2-3 கமெண்ட் நம்ம பார்த்தோம். பாகிஸ்தானுடைய F-16 ரக விமானங்களை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அமெரிக்காவோட USAID $400 million வந்து நிதியுதவி அளிச்சிருக்கு. இதோடைய உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சில பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இதில் உண்மை என்ன அப்படின்றதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் கிட்ட 900 விமானங்கள் இருக்கு, போர் விமானங்கள் இருக்கு. அதில் ஒரு 85 அப்படின்னு பார்த்தீங்கன்னா F-16 ரக போர் விமானங்கள். பாகிஸ்தானும் அமெரிக்காவும் 1970லேருந்தே கூட்டாளிகள். அவங்களுடைய எல்லை பகுதிகளில் குறிப்பாக ஆப்கானிஸ்தானில் அமெரிக்க துருப்புகளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ஆப்கானிஸ்தானில் விமானப்படை தாக்குதல் நடத்துறதுக்கு அந்த விமானங்களை கொடுத்துருந்தாங்க. அந்த விமானங்களை அந்த எல்லையில் மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு விதியும் இருக்குது. இப்போ கொடுத்துருக்கக்கூடிய நிதி உதவி அப்படின்றது அந்த விமானங்களுடைய அடிப்படை பராமரிப்புக்கு, அதில் வந்து புது திறனை அதை அப்கிரேட் பண்ணுறதுக்கோ இல்லை அதில் புது ஆயுதங்களோ இல்லை புது இராணுவ தளவாடங்களோ கொடுத்தாங்கன்னா கிடையாது. இது எப்பயுமே ரொட்டீனாக கொடுக்கறது தான். ஏன்னா 85 போர் விமானங்கள் இருக்குது. இன்ஃபேக்ட் அந்த 85ல் 57 பார்த்தீங்கன்னா 1980ல் கொடுத்தது. இதெல்லாம் ஆல்மோஸ்ட் காலாவதியான விமானங்கள் தான். பட் இது ஏன் இந்த நிதி அவங்க மெயின்டைன் பண்ணி பேர் மினிமமாக கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா, நாளைக்கு மீண்டும் ஆப்கானிஸ்தான் ஒரு பிரச்சனை வருது, தீவிரவாதிகள் மேலே தாக்குதல் நடத்தணும், இல்லை தாலிபான்களோட அரசு வீழ்ந்து ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய இம்மிடியட் ரெஸ்பாண்டர் அப்படின்றது இந்த 85 போர் விமானங்கள் தான். இதில் 85ல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 57 1980ல் வாங்கின பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அதோட விமானிகளும் கம்மியாக தான் இருக்கிறாங்க. ஸோ இது ஆப்கானிஸ்தானில் உடனடியாக அமெரிக்கா ரியாக்ட் பண்ணுறதுக்கான ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் தான். இதை தாண்டி அவங்க இந்தியாவுக்கு எதிராக அதை போரில் யூஸ் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க, அது கிடையாது. ஆனால் அந்த திறனை வந்து அமெரிக்கா கொடுக்கல. இந்த $450 மில்லியன் அப்படின்றது அந்த விமானத்துக்கான அடிப்படை பராமரிப்பு. அதற்கு காரணம் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய நிலைமை, ப்ளஸ் ஈரான் மேலே நாளைக்கு ஒரு தாக்குதல் நடத்தணும்னாலும் இந்த விமானத்தை வச்சிருக்காங்க. ஸோ அமெரிக்காவுடைய விமானங்கள் ஈரானோடைய அண்டை நாடான பாகிஸ்தானில் பேஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த விமானங்கள் எல்லாமே பாகிஸ்தானுடைய மேற்கு எல்லை, அதாவது ஆப்கானிஸ்தான் ஈரானை நோக்கி இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். மூணாவது மிக முக்கியமான விஷயம் இன்ட்ராஆபரேட்டபிலிட்டின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு தேவைப்பட்டது அப்படின்னா இவங்க விமானங்கள் வரும்பொழுது சைனீஸ் ரக J-10C ரக விமானங்களோ J-17 விமானங்களையோ பாகிஸ்தான் வச்சு ஆப்ரேட் பண்ண முடியாது. பாகிஸ்தான் இராணுவமும் அமெரிக்க இராணுவமும் அதுக்கு ஒரே மாதிரியான சாதனங்கள் தேவை. இதை தாண்டி இது இந்தியாவுக்கு எதிராக செய்யறாங்கன்னு நம்ம எடுத்துக்கவே கூடாது.
புது விமானங்களை கொடுத்திருந்தாலோ இல்லை இந்த விமானத்தை அடுத்த தலைமுறை நான்காம் தலைமுறை விமானமாக இவங்க அப்கிரேட் பண்ணாங்கன்னா அங்கே தான் இந்தியாவுக்கு பிரச்சனை இருக்குது. இது பேசிக் மெயின்டெனன்ஸ் சர்வேலுக்காக வச்சுருக்காங்க. ஆப்கானிஸ்தானுடைய பிரச்சனை தீர்ந்து போச்சு, நாளைக்கு தாலிபான்கள் ஸ்திரமான ஒரு ஆட்சியை கொடுத்துட்டாங்க அப்படின்ற போது இந்த விமானங்களை எதிர் அமெரிக்கா திரும்ப பெறுவாங்க, இல்லை அதை அப்படியே ரைட் ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு விடுவாங்கன்றதான் நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.